ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக ரகசியத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதமானது சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் நவம்பர் 15 தான் கடைசி நாள். அதுக்குள்ள கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எப்படி உத்தரவு பொருள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை அப்போதைக்கு ஏற்படுத்துமோ, கிரகங்கள் இப்போ அமைகிறதுனால உங்களோட ராசிக்கு தாக்கத்தை இப்படி ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை முழுமையாக இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க, அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நிறைய பேருக்கு சிவன்மலைனாவே என்னன்னு தெரியாமல் இருக்குது. சிவன்மலைங்கிறது ஒரு முக்கியமான பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பே உத்தரவு பெட்டி தான். இந்த உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள் சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது வரைக்கும் நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு. இந்த உத்தரவு பெட்டி பற்றி தெரியாத சிம்மம் ராசிக்காரங்க முதல்ல இந்த வீடியோவில் சிவன்மலை உத்தரவு பெட்டி பற்றி சொல்கிறேன். முதல்ல சிவன்மலை உத்தரவு பெட்டி பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரக நிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சிவன்மலை கோவிலுடைய சிறப்பே ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். இந்த உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு, இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். காங்கேயத்துக்கு அடுத்தே இருக்கக்கூடிய சிவன்மலை என்ற இடத்துல தான் சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவில் மண்டபத்தில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அமைந்திருக்கு. இந்த பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள் முருகனே வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவார். அதுதான் இது வரைக்கும் வைக்கப்பட்டிருக்கு. தற்போது என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அடுத்தே தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம் என்று சொல்லலாம். இந்த சிவன்மலை கோவிலுடைய சிறப்புகளிலே மெயின் வந்து பிரசித்தி பெற்றது ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால மூலவருக்கு இங்கு காரணமூர்த்தி என்ற சிறப்பு பெயரானது இருக்கிறது.
ஆக்சுவலி இந்த சிவன்மலை ஆண்டவர் வந்து பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால் பொருட்களை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு சொல்லிட்டு வராரு. பக்தர்கள் கனவுல தோன்றிய கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சனை செய்த அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. இதில் வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படும். இதுவரை இந்த உத்தரவு பெட்டியில் மண், ஏறு, கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிளு, அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்பட்ட பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியும் வந்திருக்கு. இதில் வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில தான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தர் கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானது. இதையடுத்து தற்போது ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கோல் வைத்து பூஜையானது செய்யப்படுது. இது பற்றி கோவில் சிவாச்சார் ஒருவர் என்ன சொல்றாருன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைக்கப்பட்டிருக்கு, தீவன சம்பந்தமாக தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதன் தாக்கம் போக போக தான் தெரிய வருங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு. இதுதான் இந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டியுடைய சிறப்பு. இந்த உத்தரவு பெட்டியுடைய சிறப்பை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் முதல்ல தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த சிறப்பை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ உத்தரவு பெட்டியில் எப்படி பொருள் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போல் கிரகங்களால் உங்கள் ராசிக்கு 15க்குள்ளே இந்த தாக்கம் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. அது என்ன தாக்கம் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ சிம்மம் ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திர ஒன்றா பாதத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு, விரயஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி இந்த நாட்களில் தந்தையுடைய உடல்நிலையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து காணப்படும். பூர்வீக சொத்துக்கள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதில் இருந்த பிரச்சனைகள் முடிந்து சாதகமான நிலை காணப்படும். தான தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உங்களுக்கு தோன்றும். நீண்ட தூர பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரலாம். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும், இல்லைனா பொருட்கள் களவு போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக பணிகளில் நிதானமாக போக்கு காணப்படும். மெயினாக வியாபார போட்டிகள் இருந்தாலும் அதனால் பாதிப்பு இருக்காது. ஸோ கவலைப்பட வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. மெயினாக எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். ஸோ பிள்ளைகள் வகையில் செயல்பாடுகள் மனதுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கும். உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. வழக்குகள்லாம் சாதகமான போக்கு காணப்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஸோ சிறப்பாக படித்து முடிப்பீங்க. இதுதான் உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் என்ன பலன்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மகம்ல பிறந்த சிம்மம் ராசி. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்கள் சாதித்து கொள்வீங்க. பண வருவது அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பதற்கு வாய்ப்புகள் வரும். வெளியூர் பயணங்கள் சாதகமான பலனை தரும். மற்றவர்களுடைய நலனுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆர்டர்கள் வருவது திருப்திகரமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பூரம்ல பிறந்த சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுக சௌபாக்கியம் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பான நிலை காணப்படும். பிள்ளைகளுடைய அறிவு திறமை வெளிப்படும். பெண்கள் அடுத்தவர்கள் பிரச்சனை தீர்த்து வைப்பீர்கள். பயணங்கள் சாதகமான பலனை தரும். பொறுப்புகள் கூடுங்க. அப்புறம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இனி உங்களுக்கு சற்று எச்சரிக்கையோடு செயல்படுவது உங்களுடைய எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்யும். அரசியல்வாதிகள் கவனமோடு செயல்பட்டால் மேலிடத்துல நன்மதிப்பு பெறுவீங்க. உங்களோட உதவி கேட்டு வருபவர்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் திருப்தி உண்டாகும். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
பரிகாரம் என்னென்னா முருகனை இந்த டைம் வணங்குறது நன்மை தரும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் நவம்பர் 3, 4, அதிர்ஷ்ட தினம் நவம்பர் 11, 12. ஸோ முழுமையாக உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.